ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணோ நமஸ்கிருத்யம் நரஞ்சைவ நரோத்தம தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜெய உதிர நஷ்டப்ராயஷ பத்ரஷ் நித்யம் பாகவத சேவையா பகவதி உத்தம ஸ்லோகே பக்திர்வதி சுபம் கரோதி வாசால பங்கும் லங்காயதே ஹிரமித் கிருபதமஹம் வந்தே ஸ்ரீ குருதினதாரிணம் பரமானந்தமாதம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாகனசலாக சக்ஷுர்மிலிதமேன தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. நமோ விஷ்ணுபதாய கிருஷ்ண பிரஸ்தாய புதல ஸ்ரீமதி ஜெயபதாக சுவாமி தினாம நமோ ஆச்சாரபர நித்தியபர கௌரவத்தம் தாய் நகரகராம் தாரிணி. நமோ விஷ்ணுபதாய கிருஷ்ண பிரஸ்தாய புதல ஸ்ரீமதி பக்தி வேதாந்த சுவாமி தினாமனே. நமஸ்தே சரஸ்வதி தேவி கௌரவாணி பிரச்சாரணி ரூப பாரத ஜெய ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர சிவாசதி கௌர பக்தவృంద. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் நமஸ்காரம். ஸ்ரீமத் பாகவதம் 7வது ஸ்கந்தம் 15வது அத்தியாயம். போன கிளாஸுடைய தொடர்ச்சியை பார்க்கலாம். ஸோ பகவானை வந்து எப்படி தியானம் பண்றது அப்படின்னுட்டு போன கிளாஸ்ல நம்ம வந்து முடித்தோம். ஸோ பகவானை வந்து ஏன்னா நம்ம வந்து ரொம்ப ஹைட்டாக உட்காந்துன்னு தியானம் பண்ணக்கூடாது, ரொம்ப கீழே உட்காந்து தியானம் பண்ணக்கூடாது. ரொம்ப ஹைட்டாக உட்காந்து எங்கே விழுந்துருமோன்னு பயப்படுவோம். ரொம்ப கீழே இருந்தால் அப்படியே முதுகு வலிக்குதுன்னு படுத்துக்கலாம்னு தோணும். அதே போல் கண்ணை திறந்துன்னு தியானம் பண்ணால் போகிற வரதெல்லாம் வேடிக்கை பார்த்துன்னு உட்காந்துட்டு இருப்போம். கண்ணை மூடிண்டா தூங்கிடுவோம். ஸோ அதனால ரொம்ப கண்ணை திறந்துட்டும் இருக்கக்கூடாது, கண்ணை மூடிண்டும் இருக்கக்கூடாது. அதாவது அவங்க அவங்களுடைய மூக்கு நுனி ஏன் அப்படியே பாதி கண் திறந்து அப்படி பார்த்துட்டு இருக்கணும். அப்படி பகவானை வந்து தியானம் பண்ணணும். ஸோ இதெல்லாம் பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்து இப்போ அதாவது நம்ம வந்து துறவு வாழ்க்கை, நம்ம என்னதான் குடும்பத்திலேயே இருந்தாலும் பற்றற்ற வாழ்க்கை, எதிலையும் பற்றில்லாமல் நம்ம வந்து இருக்கணும். பற்றற்ற துறவு வாழ்க்கை. ஸோ அப்படி வாழ்க்கையில இருக்கும்போது சப்போஸ் அவங்க வந்து திரும்பவும் பௌதிக ஆசைகள்ல ஈடுபட்டாங்க அப்படின்னா அவங்க, அதாவது அவங்க வாந்தி எடுத்ததே அவங்களே சாப்பிட்றதுக்கு ஈக்குவல் ஆயிடும். ஸோ அதனால திரும்ப நம்ம வந்து பௌதிகமான வாழ்க்கைக்குள்ள நம்ம வந்து விழக்கூடாது. ஏன்னா இந்த உடம்பானது என்ன ஆகும், எப்பயுமே நம்மக்கிட்ட நிலையா இருக்காது. கண்டிப்பா அந்த உடம்பை விட்டுட்டு நம்ம போய் தான் ஆகணும். ஏன்னா பிறந்தவங்க எல்லாருக்கும் மரணம்ன்றது நிச்சயமே. ஸோ அப்படி இருக்கும்போது இப்ப மண்ணில் புதைச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, இறந்ததுக்கு அப்புறம் அது என்ன ஆகும், கிருமிகள் ஆகும். எரிச்சிட்டாங்கன்னா சாம்பல் ஆகும். அதே இப்ப மிருகங்களோ பறவைகளோ அந்த உடம்ப சாப்பிட்டுடுச்சு அப்படின்னா அப்போ மலம் ஆயிடும். ஸோ இப்படி ஆகக்கூடிய உடம்பு தான். ஆனால் இந்த உடம்பையும் நாம தான் பாதுகாக்கணும். இந்த உடம்பு பகவானால் நமக்கு கொடுக்கப்பட்டது. நம்ம பற்றற்ற வாழ்க்கையை தான் வாழணும். ஆனாலும் இந்த உடம்பையும் நம்ம வந்து பார்த்துக்கணும். அதுக்கு ரொம்ப அதிகமா உடம்ப பராமரிக்கிறன்ற பேரில் எல்லா வேலையும் செய்யக்கூடாது. ஸோ உடம்ப நம்ம பராமரிச்சுட்டு இந்த உடம்பை எதற்காக யூஸ் பண்ணணும்? பகவானுடைய பக்தி சேவைக்காக யூஸ் பண்ணணும். உடம்ப நம்மளுடைய இந்திரிய சுகத்தை அனுபவிக்கிறதுக்காக யூஸ் பண்ணக்கூடாது. பகவானுடைய பக்தி சேவை செய்யணும். அதே போல குரு சேவை பண்ணணும். ஸோ குரு நமக்கு என்ன கர்த்தவியம் கொடுத்துருக்காங்களோ அந்த கர்த்தவியத்தை பெஸ்டா பண்ணணும். நம்ம அந்த குரு சீட பரம்பரை வந்த அந்த குருவையே கதின்னு இருக்கணும். ஏன்னா இப்ப பாருங்க, நம்ம வந்து கிரகஸ்த லைஃப்ல இருக்கக்கூடியவங்க தான். ஸோ கிரகஸ்த லைஃப்ல இருக்கக்கூடியவங்க, அதாவது பிரம்மச்சாரியா இருக்கிறவங்களும் இவங்க தான் பார்த்துக்கணும். அப்புறம் வானப்பிரஸ்தில இருக்கிறவங்க, சன்னியாசியா இருக்கிறவங்க எல்லாரையும் பார்த்துக்கக்கூடிய பொறுப்பு யாருக்கு இருக்கு? கிரகஸ்த லைஃப்ல இருக்கு. ஆனா நம்ம வந்து பலனை எதிர்பார்க்காமல் நாம செயல்படணும், அவ்வளவுதான். அதே போல உடம்பையும் ஏன்னா இப்ப சுவர் இருந்தாதான் என்ன பண்ண முடியும்? சித்திரம் வரைய முடியும் இல்லையா? அதனால நம்ம முடிஞ்ச அளவுக்கு நம்மளுடைய உடம்ப பக்தி சேவைக்கு யூஸ் பண்ணணும். ஸோ இப்ப மனித உடம்பு நமக்கு பகவானால் கொடுக்கப்பட்டது. இந்த உடம்ப நம்ம வந்து அதிகமா வந்து பௌதிக விஷயங்கள்ல இருக்கும், இந்திரிய சுகங்கள்ல இருக்கும், அதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கணும், அவ்வளவுதான். ஸோ அப்படி குறைச்சுன்னா நம்ம ஆன்மீக வாழ்க்கையில நம்ம ஜாஸ்தி ஈடுபட்டோம் அப்படின்னா கண்டிப்பா தூய்மை அடைஞ்சிருவோம் நம்ம, ஒரு பெரிய கஷ்டமே இல்லை. ஸோ அப்படி பண்ணும்போது நம்மளுடைய பேராசை நம்மளை விட்டுட்டு போயிடும். அப்படி பேராசை போகும்போதே நம்மளுடைய பௌதீக இந்திரிய சுகம் அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா நம்மளை விட்டு குறைய ஆரம்பிச்சிடும். ஆக்சுவலா இந்த உடம்பையே யாரெல்லாம் ஆன்மீக முன்னேற்றம் அடையணும்னு விருப்பப்படுறாங்களோ, ஸோ அந்த ஆன்மீக முன்னேற்றம் அடைஞ்சு அவங்க எங்க போகணும்னு விரும்புவாங்க? பகவான் கிட்ட. ஸோ அவங்களுடைய கோல் எங்க, அவங்களுடைய லட்சியம் எங்க? பகவான் கிட்ட போகணும். அப்பனா இந்த உடம்ப ஒரு தேருக்கு ஒப்பிடுறாங்க. அதாவது இந்த புலன்கள், நம்மளுடைய புலன்களை வந்து குதிரைகளாகவும், நம்மளுடைய அந்த புலன்களை உடைய எஜமானன் யாரு? நம்மளுடைய மனசு இல்லையா? அதுதான் கடிவாளம், லகான்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அதுதான் அந்த குதிரைகளை கட்டுப்படுத்தக்கூடியது. ஸோ அதை ஓட்டுறது யாரு? சாரதி. அதுதான் யாரு? புத்தி. ஓகேங்களா? ஸோ இப்படிதான் இந்த நம்மளுடைய உடம்பு ஒரு ரதத்திற்கு ஈக்குவலா சொல்லப்படும், ஒரு தேருக்கு.
ஏன்னா நம்ம வந்து இந்த பௌதிக உலகத்துல தானே இருக்கோம் இல்லையா? ஸோ அதனால ஒரு ரதத்திற்கு ஒப்பிடப்படுது. அதே போல இந்த உடம்ப இப்ப நீங்க பாக்குறீங்க இல்லையா, இதுல பாருங்க, இங்க சக்கரம் இருக்கா? இந்த சக்கரத்துல 10 ஆரம், அதாவது என்ன ஸ்போக்ஸ்ன்னு சொல்லுவா இல்லையா? ஸோ அந்த சக்கரத்துல இருக்கக்கூடிய ஆரமாக இருக்கிறது என்ன அப்படின்னா நம்மளுடைய 10 வகையான காற்றுகள். அந்த 10 வகையான காற்றுகள் என்ன அப்படின்னா பிராண, அபான, சமான, வியான, உதான, நாக, கூர்ம, குருகலம், தேவதத்தம், தனஞ்சயம் அப்படின்ற இந்த 10 வகையான காற்றுகள் தான் என்ன அந்த சக்கரத்துல இருக்கக்கூடிய ஆரங்களாக கருதப்படுறது. ஸோ இந்த சக்கரம் வந்து அப்படியே நிலையாவா நிற்கும் இல்லை, கீழே மேலே அப்படியே சுத்திண்டே வரும் இல்லையா? ஸோ அதுதான் என்ன கீழ்ப்பக்கமா, அதாவது மேல் பக்கம். அப்ப மேல் பக்கம் போகும்போது அது தர்மமாகவும் கீழ்ப்பக்கம் அதர்மமாகவும் அழைக்கப்படுது. ஸோ இப்படிதான் நம்மளுடைய மனித வாழ்க்கை வந்து நடந்துட்டு இருக்கு. ஸோ நம்மளுடைய இந்த ஜீவராசிகள் ஸோ அவங்கவங்க உடம்ப இந்த தேருக்கு ஈக்குவலா சொல்லப்படுறது. ஸோ வேத மந்திரங்கள் பிரணவம் ஒரு வில்லாகவும் தூய ஜீவராசி அம்பாகவும் கருதப்படுறது. ஆக்சுவலா அதனுடைய இலக்கு என்ன? ஸ்ட்ரெயிட் பகவான் தான். பகவானை போய் அடையணும், அவ்வளவுதான். ஒரு வில்லுல இருந்து ஒரு அம்பு கரெக்டா அதனுடைய இடத்த போய் டச் பண்ணணும் இல்லையா? அது போல இந்த ஆத்மாவுடைய கடைசி கோல் என்ன அப்படின்னா அது பகவானை போய் அடையிறது தான். ஸோ அப்படி நம்ம பகவானை அடையணும் அப்படின்னா நம்ம கிட்ட இதெல்லாம் இருந்தா அங்க போக முடியாதுங்க அப்படின்னு சில விஷயங்கள் இருக்கும் இல்லையா? அது என்ன அப்படின்னா நம்ம சத்வகுணத்தோட இருக்கணும். ஸோ சத்வகுணத்தோட நாம இருக்கும்போது நமக்கு ரஜோகுணமோ இல்ல தமோ குணமோ அந்த கலங்கங்கள் நமக்கு வரக்கூடாது. ஓகேங்களா? அப்படி ரஜோகுணம் தமோகுணம் இருந்தா என்ன ஆகும் அப்படின்னு கேள்வி கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. ஸோ நமக்கு பற்றுதல் வரும், மத்தவா மேல பகை வரும், பேராசை ஏற்படும், வருத்தம் வரும், மோகம் வரும், பயம் வரும், மதம், பொய் கௌரவம், அவமரியாதை, குற்றங்கள், மற்றவர்கள் மேலே குற்றங்கள் கண்டுபிடித்தது. அடுத்தது வஞ்சகம் செய்யறது, மற்றவாள வஞ்சிக்கிறாங்க இல்லையா அது. அடுத்தது மற்றவங்க மேல பொறாமைப்படுறது, பொறுமையின்மை, பொறுமையே இருக்க மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லுவா இல்லையா? ஸோ அதுதான் பொறுமையின்மை. அப்புறம் தீவிர உணர்ச்சி, குழப்பம் படுறது, பசி, உறக்கம். ஸோ இந்த விஷயங்கள் எல்லாம் என்னவா? ரஜோகுணம் மற்றும் தமோகுணம். ஸோ அதனாலதான் அந்த ரெண்டு குணத்தை நீங்க விடணும் அப்படின்ட்டு சொல்லப்படுறது.
இருக்கிற 3 குணத்துல 2 குணத்தை விடணுங்க, அவ்வளவுதான். எதை பிடிச்சுக்கணும்? சத்துவகுணத்தை மட்டும்தான் பிடிச்சுக்கணும். ஏன்னா சத்துவகுணம் எந்த ஒரு மாசும் இல்லாதது. ஆனா மற்ற 2 குணங்கள் நிறைய மாசுக்கள், கலங்கங்கள் உடையது. ஸோ இப்ப நம்ம ரொம்ப ஒழுக்கமாக ரொம்ப பக்தியோட நம்ம என்ன பண்ணணும்? பகவானுக்கு பக்தி செய்யணும். இந்த ஜட உலகத்துல யார் நமக்கு பகவானை பத்தி சொல்லிக் கொடுப்பாங்க? ஆன்மீக குரு மட்டும்தான். ஸோ ஏன்னா ஆன்மீக குரு பகவானுடைய பிரதிநிதி. அவர் மட்டும்தான் என்ன சொல்லுவார் நமக்கு, பகவானை எப்படி அடையணும் அப்படின்ட்டு நமக்கு சொல்லிக் கொடுப்பார். ஸோ அந்த குருவோட கருணை வேணும். குருவோட கருணை வேணும்னா பகவானுடைய கருணை வேணும் இல்லையா? ஸோ அவங்க கருணை கிடைச்சாதான் நம்மளால் பகவானையே அடைய முடியும். ஸோ அந்த கருணையோட நாம் என்ன செய்யணும்? ஒரு பக்தனாக நம்மளை மாத்திக்கணும். அப்படி பக்தனா நம்ம மாத்திண்டோம் அப்படின்னா நமக்கு என்ன கிடைக்கும்? ஆனந்தமே ஆனந்தம், பரமானந்தம். ஸோ அந்த ஆனந்தத்திலே நம்ம வந்து இருப்போம். இந்த உடலை விட்டதுக்கு அப்புறம் நம்ம நேரா எங்க போக முடியும்? ஆன்மீக உலகம் போக முடியும். அப்ப மத்தவங்க ஏன்னா மத்தவங்க நீங்க பாத்தீங்க அப்படின்னா ஒண்ணு சொர்க்கம் போவாங்க, இல்லை நரகம் போவாங்க இல்லையா? ஏதாவது ஒண்ணுதான், எங்கேயாவது ஒண்ணு போயிட்டு வந்து திரும்ப இதே லோகத்துக்கு வந்து விழுந்துருவாங்க. அப்ப நம்ம பகவான் லோகமே போகணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? எப்பவுமே குரு சொல்ற பிரகாரம் நம்ம வாழ்க்கையை வாழணும். அச்சுதன் அந்த கிருஷ்ணரை சரணாகதி அடையணும், பலதேவரை சரணாகதி அடையணும், கிருஷ்ண பலராமரை நம்ம வந்து சரணடையணும். அப்படி அவங்கள நம்ம சரண் அடையலை அப்படின்னா இந்த பௌதீக கலங்கங்களை நம்ம மாட்டிக்குவோம். அப்புறம் நம்ம குதிரை, அதாவது குதிரை அதுக்கு இஷ்ட பிரகாரம் அது ஓடும். இந்த ரதத்தை கொஞ்சம் பாருங்க, 5 குதிரை 5 பக்கமா ஓடிச்சுன்னா எப்படி இருக்கும்? தேரு சாஞ்சிரும் இல்லையா? சாரதியால பர்ஃபெக்டா கட்டுப்படுத்தணும், கட்டுப்படுத்தி ஒரே பாதையில அதை வந்து வழி நடத்தணும். அப்படியெல்லாம் பண்ணலை அப்படின்னா வாழ்க்கை ரொம்ப கஷ்டமா போயிடும். ஸோ நம்ம வந்து பகவானை அடையலை, பகவான்கிட்ட போகணும் இல்லை, வெறும் இந்திரிய சுகம் அனுபவிச்சா போதும், சாப்பிட்றது, தூங்குறது, உடலுறவு கொள்றது, தற்காத்து கொள்றது, இப்படியே பண்ணிட்டு இருந்தாலும் அவங்க எல்லாம் என்ன அயோக்கியர்கள். எப்படி அயோக்கியர்களாக கருதப்படுவாங்களாம். ஸோ அவங்க இருண்ட கிணறு, இருண்ட கிணறு, அதுல இருந்து வெளியே வரவே முடியாது. அப்படி ஆபத்தான ரொம்ப பயங்கரமான ஒரு விஷயத்துல அவங்க வந்து மாட்டிக்குவாங்க. ஸோ இந்த ஜென்ம மிருத்து ஜரா வியாதி, இந்த பிறப்பு இறப்பு மூப்பு வியாதி, இந்த சக்கரத்திலேயே சுத்திண்டு இந்த அண்டத்திலேயே சுத்திண்டே இருப்பான்.
ஆக்சுவலா வேத பிரகாரம் வந்து நமக்கு வந்து ரெண்டு மார்க்கங்கள் சொல்லப்படுறது. ஒண்ணு என்ன அப்படின்னா பிரவிருத்தி மார்க்கம், மற்றொன்று நிவிருத்தி மார்க்கம். ஸோ பிரவிருத்தி மார்க்கம்னா என்ன அப்படின்னா, நம்ம இப்ப இருக்கக்கூடிய நிலையை விட இன்னும் உயர்ந்த நிலை, ஸோ கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பணக்காரங்களாகலாம், இன்னும் பெரிய கோடீஸ்வரங்களாகலாம், பெரிய மில்லியனியர் ஆகலாம். அப்படி நம்மளுடைய வாழ்க்கை தரம் வந்து உயர்ந்துட்டே போகும் பௌதிகமான விஷயத்துல. ஓகேங்களா? ஸோ அதுதான் என்ன, உங்களுடைய அனைத்து பௌதிக ஆசைகளும் வந்து நிறைவேறும். ஓகேங்களா? ஸோ அதுதான் என்ன பிரவிருத்தி மார்க்கம். அடுத்தது நிவிருத்தி மார்க்கம். பௌதிக ஆசைகளே கிடையாதுங்க. வெறும் என்னுடைய கோல் ஒன்லி பகவான் மட்டும்தான். அதை தவிர எனக்கு எந்த ஒரு பௌதிகமான விஷயங்களே தேவை கிடையாது அப்படின்னு இருக்கிறது என்ன நிவிருத்தி மார்க்கம். ஸோ இந்த பிரவிருத்தி மார்க்கம் நாம வந்து பௌதீக பந்தத்திலேயே மாட்டிக்குவோம். ஸோ ரெண்டுத்துக்கான டிஃபரன்ஸ் சொல்லிடுறேன். ஓகேங்களா? மாட்டிக்குவோம். அதே போல இந்த அண்டத்துக்குள்ளேயே நம்ம சுத்தின்னு இருப்போம். இந்த அண்டத்துக்குள்ள 14 லோகங்கள் இருக்கா? ஸோ இந்த 14 லோகத்துல இப்ப அவங்க வந்து புண்ணியம் பண்ணாங்கன்னா சொர்க்கம், அதற்கு இருக்கக்கூடிய மேல இருக்கக்கூடிய லோகங்கள் திரும்ப கீழே வர்றது பூமிக்கு வருவாங்க. இல்ல பாவம் பண்ணாங்கன்னா கீழ் லோகங்கள் நரகலோகங்கள் போய் திரும்பவும் பூமிக்கே வந்து சேருவாங்க. ஸோ ஆக மொத்தத்துல இப்படியே சுத்தின்டே இருக்க வேண்டியதுதான். முக்கியமா இந்த அண்டத்துக்குள்ளேயே சுத்திட்டே இருக்க வேண்டியதுதான். இப்ப நீங்க ஒரு பெரிய ஜெயிண்ட் வீல் எடுத்துக்கோங்க. ஸோ ஜெயிண்ட் வீல்ல மேல கீழே மேல கீழே அப்படியே சுத்தின்டே இருக்குமா? ஸோ அது அப்படிதான் மாட்டிக்குவீங்க. ஜென்ம மிருத்யு ஜராவியாத நான் சக்கரத்திலேயே சுத்தின்டே இருக்க வேண்டியதுதான். மேல கீழேன்னுட்டு சுத்தின்டே இருக்க வேண்டியதுதான். ஆனா நிவிருத்தி மார்க்கம் அவ்வளவுதான். அதுல போனீங்கன்னா திரும்ப இந்த பௌதிக லோகத்துக்குள்ள வர வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த ஜென்ம மிருத்யு ஜராவியாதி இந்த பிரச்சனையும் கிடையாது. ஃப்ரீ. ஓகே, இப்ப நம்ம இந்த பிரவிருத்தி மார்க்கம் அந்த பக்கமா, அதாவது இப்ப நம்ம சொர்க்கம் போகலாங்க. ஒரு இன்னும் கொஞ்சம் நான் பணம் வேணும், அதாவது பணம் இல்லாத வாழ்க்கை எப்படிங்க, நான் பக்தி பண்றதுக்கும் பணம் தேவையில்லை அப்படின்ட்டு சில பேரெல்லாம் கேள்வி கேட்பாங்க. ஸோ அதற்கான வழிகள் இப்ப வந்து நான் சொல்றேன். என்ன அப்படின்னா, அக்னிஹோத்திர யஜ்ஞம், தர்ஷ யஜ்ஞம், பூர்ணமாச யஜ்ஞம், சாத்துர்மாச யஜ்ஞம், பசு யஜ்ஞம், சோம யஜ்ஞம் அப்படின்ற இந்த சடங்குகள், இந்த யஜ்ஞங்கள் எல்லாம் யாரெல்லாம் செய்யறாங்களோ அவங்களுடைய பௌதிக ஆசைகள் எல்லாம் நிறைவேறி அவங்க உயர்லோகத்திற்கு உயர்த்தப்படுவார்கள். முக்கியமா அவங்க இங்க இருக்கும்போது ரொம்ப பணக்காரங்களா மாறிடுவாங்க. அவங்களுக்கு இருக்கிற பணத்துக்கு ஈக்குவல் வேற யாருக்கிட்டையும் இருக்காது. அப்படி ஒரு பணக்காரங்களா மாறிடுவாங்க. ஏன்னா அவங்க பண்ணக்கூடிய அந்த யஜ்ஞங்கள் அவ்வளவு பலத்தை தரக்கூடியது. முக்கியமா இங்க வந்து அந்த உணவு தானியங்கள் எல்லாம் பெருகணும். இல்லைன்னா அந்த யஜ்ஞத்துல போடுறது, அக்னி வளர்க்கறது, இதெல்லாம் அவ்வளவு சிரேஷ்டமானது. ஆனா இன்னும் சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா மிருக பலியெல்லாம் கூட கொடுப்பாங்க இதுக்கு.
சில வகையான யஜ்ஞங்களுக்கு மிருக பலியெல்லாம் கூட பலிஹரணம். ஸோ அப்படியெல்லாம் கொடுக்கறது அவங்க லட்சியம் இன்னும் கொஞ்சம் அதிகமா இருக்கும். ஸோ ஏன்னா இதெல்லாம் வந்து தேவர்களை திருப்திப்படுத்துறதுக்காக. ஏன்னா தேவர்களை திருப்திப்படுத்துறதுக்காக சாஸ்திரங்கள்ல இதெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இப்படி எப்படி செஞ்சா, இந்தந்த யாக யஜ்ஞம் செஞ்சா உங்களுக்கு இந்தந்த பலன் கிடைக்குங்க அப்படின்னு. சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, சில பேர் வந்து என்ன ஏதாவது சத்திரங்கள் கட்டுறது, தோட்டங்கள், பார்க்கு நிர்மாணம் பண்றது, அடுத்தது குளம் வெட்டுறது, கிணறு வெட்டுறது, அதே போல உணவு விநியோகம் பண்றது, சில அனாதை ஆசிரமங்கள், முதியோர் இல்லங்கள் இதிலெல்லாம் வந்து உணவு டிஸ்ட்ரிபியூட் பண்றது, இப்படி சமூக நல பொறுப்புகள் இதெல்லாம் யாரு செய்யறாங்களோ அவங்களுடைய அனைத்து விதமான பௌதிக ஆசைகளும் நிறைவேற்றப்படும். ஸோ முக்கியமா அவங்க வந்து இந்த யாக யஜ்ஞத்துல என்ன பண்ணுவாங்க, இந்த வால் கோதுமைன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அது போல கோதுமைகள், பார்லி, எள்ளு, உணவு தானியங்கள் நெய்யோட சேர்ந்து வந்து நிவேதனம் பண்ணிட்டு இருப்பாங்களாம். ஸோ இப்படியெல்லாம் பண்ண அவங்கெல்லாம் கண்டிப்பா அவங்க தேவையான அனைத்து ஐஸ்வர்யமும் அவங்களுக்கு வந்து கிடைக்கும். அதே போல அந்த புகையால அவங்க அந்த என்ன ஆகும், அவங்க வந்து ஒரு நல்ல பணக்கார வாழ்க்கை வாழ்ந்து திரும்பவும் சொர்க்கலோகம் போகி அங்க அவங்க வந்து சந்தோஷமா அனுபவிச்சு திரும்பவும் இந்த பௌதிக உலகத்துல ஒரு பெரிய பணக்கார குடும்பத்துல அவங்க வந்து திரும்ப வந்து ஏதாவது தானியங்களாக பிறந்து அந்த மூலிகைகளாக, கொடிகளாக, காய்கறிகளாக, தானியங்களாக அந்த மழை தண்ணி வந்து அதன் மூலியமாக அதை யார் சாப்பிட்றாங்களோ அந்த பெண் அந்த ஆணோட சேர்ந்து அவங்க வந்து ஒரு பணக்கார வாழ்க்கையோ, இல்லை நல்ல வைஷ்ணவர்கள் குடும்பத்துல பிறக்கிறதோ, இல்லை பெரிய பெரிய ஜமீன்தார் குடும்பத்துல கௌரவமாக பிறக்கிற, ஸோ இப்படியாப்பட்ட உடல் எல்லாம் அவங்களுக்கு வந்து கிடைக்கும். ஆக மொத்தத்துல என்ன அப்படின்னா, இந்த அண்டத்துக்குள்ளேயே தான் அவங்க வந்து சுத்திட்டு இருப்பாங்க. புரியுதுங்களா? ஸோ இதை விட்டு அவங்களால வெளியே போக முடியாது. ஸோ இல்லைன்னா பெரிய பெரிய பிராமணர்கள், பணக்கார பிராமணர்கள் குடும்பத்திலையும் அவங்க வந்து பிறக்கலாம். ஏன்னா இங்க இருக்கிற வரையும் ஐஸ்வர்யத்தோடு இருப்பாங்க, அப்புறம் மேல போய் சொர்க்கம் அனுபவிப்பாங்க. திரும்பவும் கீழே இந்த பௌதிக உலகத்துக்கு வந்து இந்த பூமிக்கு வந்து அவங்க வந்து பெரிய பிராமணர்கள் குடும்பத்துல இல்லை செல்வந்தர்கள் குடும்பத்துல அவங்க வந்து பிறக்கலாம். ஸோ இப்படியாப்பட்ட பாக்கியங்கள் அவங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ அனைத்து வகையான இந்திரிய சுகம், ஸோ இந்திரிய சுகம் அவங்களுக்கு வந்து கிடைக்கும். இதெல்லாம் எதுல கிடைக்கும் நமக்கு? பிரவிற்த்தி மார்க்கத்துல. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் கிடைக்கக்கூடிய விஷயங்கள் தான் பிரவிற்த்தி மார்க்கம். அடுத்தது ஸோ இதுல இருந்து விலகி என்ன பண்றது? பகவானையே தியானம் பண்றது. மனசை இப்படி எப்படி மனசை வந்து சஞ்சலமே படாம பகவானே தவிர வேற எதுவுமே எனக்கு தேவையில்லை, எந்த ஒரு பலநோக்கு விஷயங்களும் கிடையாது. ஸோ அப்படி திட மனசோட அனைத்து சுகபோகங்களையும் விட்டுட்டு பகவானை தவிர வேறு கதி கிடையாது அப்படின்னுட்டு பகவானுடைய நாம ரூப குண லீலைகள் அப்படி ஃபாலோ பண்ணக்கூடியவர்கள் அது வந்து நிவிருத்தி மார்க்கம். ஓகேங்களா? ஸோ அவங்கெல்லாம் எங்க போவாங்க? ஸ்ட்ரெயிட்டாக பகவான் லோகம் போயிடுவாங்க. அதே சில நீங்க பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பகவானுடைய நாமத்தை ஜபிக்கிறது, அடுத்தது பகவானுடைய லீலைகளை கேட்கறது, சத்சங்கத்துல இருக்கிறது, இப்படி அனைத்து நல்ல விஷயங்கள், பக்தி ஆன்மீக விஷயங்களை வந்து செஞ்சிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த பௌதிக உலகத்தில் ஹரேர் நாம ஹரேர் நாம ஹரேர் நாம இவ கேவலம் கலவு நாஸ்தேவ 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 கதிரன்யதாம். ஸோ அப்படி பகவானுடைய நாமத்தை தவிர வேற எதுவுமே எனக்கு தேவையில்லை. சர்வதர்மான் பரித்தியச்ச மாமியகம் சரணம் பிரதகம் தம் சர்வாப்பியப்பி மோக்ஷயிஷ்யாமி மாசுஷக. எல்லாத்தையும் விட்டு பகவானே சரணடைகிறவங்க எந்த ஒரு பாவமும் இல்லாம ஸ்ட்ரைட்டா எங்க போயிடுவாங்க? அவங்க பகவான் லோகம் போவாங்க. இல்ல பெரிய பெரிய ரிஷிகள் ஞானிகள் அவங்க என்ன பண்ணுவாங்க, நேரா வந்து பிரம்மலோகம் போய் அங்கிருந்து அதுக்கப்புறம் அவங்க வந்து மேல வைகுண்ட லோகம் போவாங்க. ஸோ இப்ப உங்ககிட்ட கேட்கக்கூடியது ஒன்னே ஒண்ணுதான், உங்களுக்கு எந்த மார்க்கம் பிடிச்சிருக்கு, இது எனக்கு ரொம்ப பெஸ்ட்டுன்னு தோணுதுங்க அப்படின்ட்டு நீங்க எதை நினைக்கிறீங்க அப்படின்னுட்டு சொல்லிட்டு இருக்கீங்க இல்லையா? இப்படியாப்பட்ட ஸ்டூடெண்ட்ஸ் கிடைக்கிறது கொடுத்து வச்சிருக்கணும். ஓகே, ஸோ ஆக்சுவலாக இப்படியாப்பட்டவங்க ஃபர்ஸ்ட் என்ன, இந்திரியங்கள், தன்னுடைய புலன்கள், மனசு, பேச்சு எல்லாத்தையும் தன்னுடைய காற்று அனைத்தையும் அடக்கி நேராக அவங்க வந்து எதையுமே ஒரு பொருட்டாவே நினைக்க மாட்டாங்க. எல்லாம் பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணி நேராக பகவான்கிட்டயே போய் சேர்ந்துருவாங்க. ஏன்னா அவங்களுக்கு இந்த பௌதிகமான விஷயங்கள் எதுவுமே தேவையே கிடையாது. நம்ம மற்றவங்ககிட்ட இப்படி இப்படி அப்படின்னு சொல்லலாம், ஆனால் உள்ள இருக்கக்கூடிய பகவானுக்கு தெரியும் நாம எப்படின்னுட்டு இல்லையா? ஸோ அதனால நல்ல சூரியன் இருக்கக்கூடிய பகல் நேரத்துல, அதே போல சுக்லபக்ஷம், பௌர்ணமி, சூரியன் வந்து வடக்கு திசை போகக்கூடிய அந்த மாதங்கள், ஸோ அப்படி ஒரு நல்ல நேரத்துல அவங்க வந்து மேல் நோக்கி உயர்த்தப்படுவார்கள். அவங்க நேர இப்ப சில பேர் வந்து பிரம்மலோகம் போய் அங்க இருந்து அங்கிருந்து அதுக்கப்புறம் வைகுண்டம் போவாங்க. சில பேர் பக்தர்கள் நேரா வைகுண்ட லோகம் போய் சேர்ந்துருவாங்க. ஓகேங்களா?
காரணம் என்ன அப்படின்னா, அவங்களுக்கு இந்த பௌதீகமான எந்த ஒரு ஆசையும் கிடையாது, விருப்பமும் கிடையாது. அவங்களுக்கு தேவை பகவான் தான். ஸோ அப்படி ஒரு ஸ்ட்ரிக்டா அவங்களுடைய வாழ்க்கையில அவங்க வந்து நடந்திருந்தாங்க. இப்படி நம்மளுடைய வாழ்க்கை தரம், நம்ம வந்து தேவர்களுக்கு பக்தி பண்ணி அவங்களுக்கு பண்ணோம்னா என்ன கிடைக்கும்? கண்டிப்பா பௌதீகமான சுகபோகங்கள் தான் கிடைக்கும். அந்த சுகபோகம் கிடைச்சா நம்மளை சுத்தி இருக்கிறவங்க சும்மா இருப்பாங்களா? முதல்ல அதை சொல்லுங்க. கண்டிப்பா கிடையவே கிடையாது. சுத்தி இருக்கிறவங்க பொறாமைப்படுவாங்க, அது வேணும் இது வேணும்ட்டு நம்ம கிட்ட பிச்சு பிடுங்குவாங்க. அப்புறம் முக்கியமா நம்மளுடைய அம்மா அப்பால இருந்து கூட பிறந்தவங்க இருந்து ஃப்ரெண்ட்ஸ்ல இருந்து கணவனோ மனைவி குழந்தைகள் சுற்றம் நட்பு நண்பர்கள் ஒன்றும் விடாதுங்க நம்மளை. அப்படியே எல்லாம் பிச்சு பிடுங்கிட்டே தான் இருப்பாங்க. அதே இந்த பௌதீக வாழ்க்கை சுகபோகங்கள் செல்வம் இல்லைன்னு வச்சுக்கோங்க, பிரச்சனையே கிடையாது. ஏன்னா எல்லாம் நம்மளை விட்டுட்டு ஓடி போயிடுவாங்க, நாம இப்ப தனியா தான் இருப்போம். அதனால நமக்கு பிரச்சனை கிடையாது. ஓகேங்களா? அப்ப நாமளும் பகவானும் மட்டும்தான். இப்போ இந்த சுற்றம் நம்மளுடைய சொந்த பந்தம் இதெல்லாம் ஒவ்வொரு முதலைங்க. பணம் இருக்கிற வரையும். நம்மகிட்ட பணம் இல்லைன்னு வச்சுக்கோங்க, ஒரு முதல்ல கூட நம்ம பக்கத்துல இருக்காதுங்க. நிஜம். பணம் இருக்கிற வரையும் தான். என்ன மாத்தாஜி, நாம பெத்த குழந்தைங்களே எப்படி சொல்லலாமா? நம்மளுடைய பேர பசங்களையே எப்படி சொல்லலாமா? அம்மா எல்லாமே அப்படிதாம்மா. பணம் இருக்கிற வரையும் தான். பணம் இல்லாம போயிட்டு நம்ம ஒண்ணும் இல்லப்பா ஜீரோப்பா அப்படின்னா எந்த முதலும் நம்ம பக்கத்துல இருக்காது. யாரும் நம்ம முதலை கடிச்சா எவ்வளவு வலிக்கும், எந்த முதலை கடிக்க போறது பிரச்சனையே இல்லை. ஓகேங்களா? என்னாச்சு? Message okay. So நம்மளுடைய வாழ்க்கைய நாம எப்படி அமைச்சுக்கிறோமோ அதன் பிரகாரம் நம்மளுக்கு பிரச்சனைகளும் வந்துடும். அதனால நாம பகவான் அவ்வளவுதான். நம்மளையும் பகவானை தவிர வேற ஒருத்தர் கிடையவே கிடையாது. இந்த ஜட உலகத்துல பித்ருயானம் தேவயானம் இந்த மார்க்கங்கள்லாம் இருக்கு. இப்படி போய் அங்க போறதா, இங்க போய் அப்படி போறதா அப்படின்னுட்டு நமக்கு எந்த பக்கமும் சுத்திட்டு போற வேலையே நமக்கு வேண்டாமே. நம்ம ஸ்ட்ரெயிட் பகவான் பக்கமே போயிட்டோம். ஓகேங்களா? ஸோ அதனால இப்படி சுத்திட்டு போற விஷயம் நமக்கு வேண்டாம். இந்த பௌதீக சுகபோகங்களும் வேண்டாம். இந்த பிரச்சனை தரக்கூடிய தொந்தரவு சொந்த பந்தங்களும் நமக்கு வேண்டாம். ஓகேங்களா? ஸோ இதனுடைய தொடர்ச்சி நம்ம வந்து நாளைக்கு பார்த்துட்டு நாளைக்கு இந்த அத்தியாயம் முடிஞ்சிடும். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் கேட்கலாம்.